teenz இந்த படத்தை பற்றி தான் பார்க்குறோம். பேய் மாதிரியான அமானுஷ்ய விஷயங்களும் நம்ம காட்டல படத்தில் அப்படின்னா சின்ன சின்ன த்ரில் இருக்குது. முதல் பாதி எந்த அளவுக்கு பரபரப்பாக இருந்துச்சோ இரண்டாம் பாதியும் வேற ஒரு தளத்தில் பயணிக்க ஆரம்பிக்குது. ஆனாலும் முதல் பாதியில இருந்த சின்ன சின்ன சஸ்பென்ஸ் கொஞ்சம் இதில் மெயின்டைன் பண்ணலையோ அப்படின்னு சொல்லலாம். ஒரே சண்டையாக இருக்குது, வன்முறை காட்சிகள் இருக்குது, கிளீஷேவான படங்களாக இருக்குது அப்படின்னு சலிச்சுக்கிறவங்களுக்கு இந்த வித்தியாசமான பார்த்திபன் சாரோடைய முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். சில விஷயங்களா இப்படி ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை அவர் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களையும் அங்கங்கே பேசுகிறாரு. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். எந்த படம் அப்படின்னு தானே கேட்குறீங்க? teenz இந்த படத்தை பற்றி தான் பார்க்குறோம். இந்த teenz திரைப்படத்தை யார் இயக்கி தயாரித்து நடிச்சிருக்கா அப்படின்னா ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் தான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக புதிய பாதை அப்படின்ற தமிழ் சினிமா மூலமாக வந்த பார்த்திபன் அவர்கள் தொடர்ச்சியான வித்தியாசமான முயற்சி முயற்சிகளில் படங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு இந்த ரிலீஸில் இன்னும் சில கோயின்சிடென்ட்டாக சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்லலாம். அதாவது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கமல் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தோட புதிய பாதை அப்படின்ற படம் அவருடைய படமும் ரிலீஸ் ஆச்சு. அப்போ அந்த விளம்பரம் அவர் ரிலீஸ் பண்ணும்போது என்ன விளம்பரம் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அபூர்வ சகோதரர்கள் அப்படின்ற பெரிய யானை கூட ஒரு சிறு எறும்பு போல நாங்கள் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறோம், யானை சாப்பிட்றதுல சிந்தினது சிதறினதை சாப்பிட்டா கூட போதும் இந்த எறும்பு அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தாரு. அதை பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு கமல் அவர்களை குறிப்பிட்டது எல்லாத்தையும் ஆனால் எறும்பே சாப்பிட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச படம் புதிய பாதை. அந்த புதிய பாதை மூலமாக நிறைய புதிய முயற்சிகளை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் பார்த்திபன். அப்படிதான் இந்த டீன்ஸை வந்து பண்ணியிருக்காரு. இந்த டீன்ஸும் வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே கமல்ஹாசன் நடிப்பில் இந்திய இந்தியன் டூ அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் வருது. அது கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்றாரு. அப்போ இவ்வளோ பெரிய படத்தோட இந்த படத்தை நீங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவரு அவருடைய பாணியிலேயே பார்த்திபன் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ஏன் என் படத்தோட கமல் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகக்கூடாதா அப்படின்னு தான் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த படம் ஒரு ஏற்கனவே சொன்னது போல ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்றதுல வந்து ஒரு பதிமூன்று டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை மையமாக வச்சு படத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு ஒரு சென்னை சிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பனிரெண்டு சிறுவர்கள் வந்து, நாங்கள் இனிமேல் சிறுவர்கள் கிடையாது, டீனேஜுக்கு வந்துட்டோம். மேலை நாடுகள்ல எல்லாம் டீனேஜை வந்து பெரியவர்கள் மதித்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து குழந்தைகள் கிடையாது, நாமளும் வந்து அடல்ட் தான் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பன்னிரெண்டு சிறுவர்களுக்குள்ள ஒரு சிறுமி சொல்கிறா, பக்கத்தில் சென்னையை ஒட்டி இருக்கிற ஒரு கிராமத்தில் என்னோட பாட்டி ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய ஒரு ஐநூறு வருஷ கிணறு இருக்குது, அந்த கிணறுல பேய் இருக்குது, நம்ம அந்த ஊருக்கு போகலாம், நாம் தனியாகவே அப்படி ஸ்கூலை கட்டடிச்சுட்டு ஒரு நாள் அங்கே போயிட்டு பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து சின்ன பசங்கன்னு நம்ம சொல்ல மாட்டாங்க அதை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிடலாம், நம்மளும் அடல்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி ஒரு திங்கட்கிழமையை வந்து அவங்க சூஸ் பண்ணி காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கேருந்து கட்டடிச்சு கிளம்புறாங்க. அந்த பன்னிரெண்டு பேர் கட்டடிக்கும் போது இன்னொரு மாணவன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டாமல் கொஞ்சம் லேட்டாக அன்னைக்கு வரக்கூடியது இருக்குது. அந்த மாணவனையும் சரி இவன் உள்ளே போனால் நம்மளை மாட்டி விட்டுறோம் அவனையும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ பதிமூணு பேர் ஆயிடுறாங்க. இந்த பதிமூணு பேரும் சென்னையிலேருந்து சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பாட்டி ஊருக்கு எப்படி போகிறாங்க, அங்கே என்னென்ன சந்திக்கிறாங்க அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட்டாக போகுது. அப்படி அவங்க பஸ்ஸில் ஏறி போகும்போது ஒரு சின்ன ஸ்ட்ரைக் நடக்குது. அந்த ஸ்ட்ரைக்னால அவங்களால பஸ்ஸில் போக முடியல, ஆட்டோக்களும் ஓடலை. அப்போது குறுக்கு வழியாக போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்கிற ஐடியாவை கேட்டுட்டு அவங்க குறுக்கு வழியாக போக ஆரம்பிக்கிறாங்க. காலையில் ஸ்கூல் ஆரம்பிக்கிற நேரத்தில் தான் படமும் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் கதை நடக்கக்கூடியதாக சொல்லலாம். அவங்க அப்படி போகும்போது இதில் என்ன த்ரில் இருக்குது, அப்படி தான் பேயெல்லாம் இல்லையே அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அங்கே அந்த பகுதிகளில் அவங்க வந்து காட்டு பகுதியில் போகும்போது நாயில் ஆரம்பித்து பேய் மாதிரியான அமானுஷ்ய விஷயங்களும் நம்ம காட்டல படத்தில் அப்படின்னா சின்ன சின்ன த்ரில் இருக்குது. திடீர்னு அந்த பதிமூன்று சிறுவர்கள் வந்து ஒவ்வொருத்தராக மிஸ் ஆகுறாங்க. எப்படி அவங்க மிஸ் ஆகுறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற பதை பதைப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் இப்படி ஒரு பதிமூன்று பேரில் தொடர்ச்சியாக காணாமல் போயிட்டு இருக்காங்க. அந்த சிறுவர்களை, அந்த மாணவர்களில் தன்னுடைய நண்பர்களை அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்களா, என்ன யார் எப்படி மிஸ் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு இது கேள்வியோட செகண்ட் ஹாஃப் துவங்குது. செகண்ட் ஹாஃப் என்ன அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறதில்ல. ஏன்னா செகண்ட் ஹாஃப்னுடைய விஷயத்தை கொஞ்சம் சொன்னாலுமே சுவாரஸ்யம் குறையிறதுக்கான விஷயம் இருக்குது. அதனால தியேட்டரில் போய் நீங்கள் வந்து முழு படத்தையும் பார்த்தா புரியும். ஆனால் முதல் பாதி அளவுக்கு இரண்டாம் பாதி இருந்துச்சு அப்படின்னா, முதல் பாதி எந்த அளவுக்கு பரபரப்பாக இருந்துச்சோ இரண்டாம் பாதியும் வேற ஒரு தளத்தில் பயணிக்க ஆரம்பிக்குது. ஆனாலும் முதல் பாதியில் இருந்த சின்ன சின்ன சஸ்பென்ஸ் கொஞ்சம் இதில் மெயின்டைன் பண்ணலையோ அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து இப்போ சமீபமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற நிறைய படங்கள் இருக்கு இல்லையா, ஒரே சண்டையாக இருக்குது, வன்முறை காட்சிகள் இருக்குது, கிளீஷேவான படங்களாக இருக்குது அப்படின்னு சலிச்சுக்கிறவங்களுக்கு இந்த வித்தியாசமான பார்த்திபன் சார் அவருடைய முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். படத்தில் குறைகளே இல்லை அப்படின்னா இருக்குது தான். ஆனால் அந்த குறையை தாண்டி கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்றதுக்கு மெயினான ஒரு காரணம் படத்தோட டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் தான் ஓடுது. அதனால ஒரு மணி நேரம் முதல் பாதி அப்படின்றதும் பரபரப்பாக அந்த குழந்தைகள் ஓடிட்டே இருக்காங்க அந்த வெட்ட வெளியில். அந்த வெட்ட வெளியில் பகல்லேயே வந்து ஏதாவது பேய் இருக்குமா, ஒரு அமானுஷ்யம் இருக்காங்க அப்படின்றது வந்து நல்லா அதை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு இந்த ஸ்க்ரீன் பிளேயில். அதுக்கு முக்கிய காரணம் வந்து ரெண்டு பேரை சொல்லணும். கேமிக் ஆரி அப்படின்ற சினிமோட்டோகிராஃபர் வந்து அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவருடைய கேமரா கோணங்கள் வந்து அந்த பரபரப்பை கூட்டுறதுக்கு வந்து பயன்படுது. அதே போல் டிமானுடைய பின்னணி இசையும் பாடலும் சரி நல்லாவே பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து ஆரம்பிக்கும் போதே அந்த டைட்டில் சாங் வந்து ஒவ்வொரு அந்த பதிமூன்று மாணவர்களுடைய பெயர் போடுறது, அந்த டைட்டில் அவங்க பேரை வச்சே வந்து ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதே போல் ப்ரோமோ சாங் எண்டில் எண்டு கார்டில் வந்து போ கொழுந்து வெத்தலை சாங், பிப்ளி பிப்ளி சாங் வந்து ஏற்கனவே ஹிட்டான ஒரு சாங், அதுவுமே வந்து பிரமாதமாக இருக்குது. அப்படி படத்தில் நடுவில் வர பாடல்களும் வந்து பெரிய நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இல்லை, படத்தோடயே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பின்னணி இசையும் பாடலும் ஒளிப்பதிவும் படத்துக்கு பெரிய பலமாக இருக்குது. அதே போல் பார்த்திபன் சார் அவருடைய வசனம் இந்த படத்துலையும் வந்து அவருடைய ட்ரேட்மார்க் வசனங்கள் இதில் இருக்குது. பார்க்கும்போது மக்க பார்க்கறதுக்கு கிக்காக இருக்கா, நான் பேசினா ஏன்டா மக்கா இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய வசனங்கள் அவருடைய பாணியில் இருக்குது. அதே போல் அவருடைய பாணியை வந்து அவரே கிண்டல் பண்ணிக்கிறதையும் வந்து சுயப்பகடியாகவும் அங்கங்கே பண்ணியிருக்காரு. குறிப்பாக இதில் சில விஷயங்களா இப்படி ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை அவர் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களையும் அங்கங்கே பேசுகிறாரு. அது வந்து ஆணவ கொலையாக இருக்கலாம், அது சின்ன போர்ஷன்ல அந்த வந்துட்டு போகுது. அதே போல் அந்த பதிமூன்று மாணவர்களில் பதிமூணாவதாக வந்து சேர்ற மாணவனுடைய பேர் வந்து ஐயன் காளி அப்படின்னு பேர் வைக்கும் போதே ஆகா இது ஏதோ இதில் ஒரு அரசியல் குறியீடு இருக்கே அப்படின்னு தோண வைக்குது. அந்த மாணவனை வந்து பதிமூணாவது வந்தது பிறகுதான் பிரச்சனைன்னு அங்கே இருக்கிற மாணவர்களை பேசுகிறாங்க. நிறைய பேருக்கு அவனை வந்து பிடிக்கல, அவனை வந்து ரொம்ப டீஸ் பண்ணுறதெல்லாம் அதில் வந்து காட்டுறாங்க. அப்போது ஐயன் காளி அப்படின்னு பேர், அவனுடைய உருவம், கருத்த நிறம், இது எல்லாமே வந்து அவனுடைய ஒடுக்கப்பட்ட ஒரு மாணவனாக தான் அவன் அங்கே இருக்கான். அவன் ஃபீஸ் கட்ட முடியாத சூழல், இதெல்லாம் வந்து அவனுடைய பின்னணி கதையும் வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த ஒரு கேரக்டருக்கு என்ன முக்கியத்துவம் பின்னாடி இருக்கும் அப்படின்னு தெரியுது. அப்படி ஒரு காரியத்தை அவன் கிளைமாக்ஸில் அந்த பையன் வந்து பண்ணுறான். அந்த பையன் அந்த பதிமூணு பேரில் ஒரு ஹீரோவாக மாறக்கூடிய ஒரு சூழலை வந்து பார்க்க முடியுது. அதே போல் கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி ஒரு வசனமும் வச்சுருக்காரு. அந்த வசனம் வந்து கிளாப்ஸ், திரையரங்கத்தில் கிளாப்ஸ் வரக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதுபோல் இதுக்கு நீங்கள் கை தட்டணும் அப்படின்னு அந்த பல்ஸ் தெரிஞ்சு அந்த வசனத்தையும் வந்து பார்த்திபன் அவர்கள் வச்சுருக்காங்க. படம் வந்து பெரிய அளவுக்கு நம்மளை பயமுறுத்தலை, பெரிய அளவுக்கு பதட்டத்தை தூண்டலை, அதற்கான இடம் இருந்தும் பண்ணலையோ அப்படிங்கிறது இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து அதாவது நம்ம வேற ஒரு களத்துக்கு போகிற மாதிரி இருக்கிறதுனால சில கொஞ்சம் அதனுடைய வேகம் குறையுதோ அப்படின்றத பார்க்கலாம். இருந்தாலும் வந்து இந்த முயற்சி நம்ம வந்து பாராட்டலாம். ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம். யோகி பாபு அவர்கள் இருக்காரு, ஆனால் ஒரு நாள் தான் கால் ஷீட் வாங்கியிருப்பாங்க போல். அந்த ஒரு நாள் கால் ஷீட்டில் ரெண்டு சீன் வராரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து சிரிக்க முயற்சி பண்ண முய சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனாலும் அது போதலை அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த teenz திரைப்படத்தை கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம். teenz டூவும் வருது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. எண்ட் கார்டில் அதுவும் வருது. ஸோ teenz டூவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். படம் கண்டிப்பாக தியேட்டரில் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நூறு ரூபாய்க்கு இந்த படத்தை நீங்கள் வந்து எல்லா திரையரங்கத்திலையும் பார்க்கலாம். அந்த முயற்சியும் பார்த்திபன் அவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ இரநூறுபாயில் ரெண்டு பேர் வந்து போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ இது டீன்ஸை teenz மட்டும் இல்லை, எல்லா வயதினரும் போய் பார்க்கலாம். போய் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News தமிழுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.